எமது அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நம் சமூகம் சார்ந்த மள்ளர் மீட்பு களம் Thamizhar Thayagam Katchi என்னுடைய சமூகத்தின் பொது வேட்பாளராக விளாத்திக்குளம் சட்டமன்றத்திலே 70 ஆண்டுகளுக்கு பின்னாலே யாருமே போட்டியிடாத ஒரு தொகுதியில் மிகவும் மன துணிச்சலோடு இந்த மக்கள் நம்மளை ஆதரிக்கிறார்கள், இந்த மக்கள் நம்மை வெற்றி பெற செய்வார்கள் என்ற தீராத நம்பிக்கையோடு தமக்கையார் தீபா மல்லத்தியார் அவர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள். நாங்கள் இந்த தொகுதி முழுவதும் சுற்றி பார்த்து வந்துவிட்டோம். கிழக்கிறது கிராமத்திற்கென்று எங்கள் மனதில் தனி இடம் இருக்கிறது. எல்லா கிராமமும் நம்முடைய கிராமம்தான். ஆனாலும் கூட இந்த மக்களுடைய, நம்முடைய இளைஞர்களுடைய, நம்முடைய உறவுகள் எங்களை அன்பாக உபசரிக்கும் விதமும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நிச்சயமாக வெற்றியடைவோம் என்ற நம்பிக்கைகள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தமக்கையார் தீபா மல்லத்தர் அவர்களும் மள்ளர் மீட்பு களம் Thamizhar Thayagam Katchi நிறுவனர் இளவல் கு. செந்தில்மல்லர் அவர்களும் உங்களை காண வேண்டும் என்ற ஆவலோடு, உங்களோடு உறவாட வேண்டும் என்ற ஆவலோடு இங்கே காத்திருக்கிறார்கள். நம்முடைய உறவுகள் தம்பிமார்கள் மிக அருமையாக இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நம்முடைய சமூகம் சார்பாக, நம்முடைய இயக்கம் சார்பாக எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா பேர சொல்ல
இப்பொழுது சமூக நீதி போராளி அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களுக்கு கீழக்கரந்தையை சேர்ந்த சாந்தர் தாத்தா அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
வேஷ்டி இறக்கி விட்டாருன்னா நல்லா இருக்கும். அட வேஷ்டி இறக்கி இல்லை போட்டார் ஒன்றும் இல்லை. ராகுல் நான் போட்டோ எடுங்க.
அடுத்தபடியாக அக்கா தீபா வாண்டியார் மல்லத்தி அவர்களுக்கு பாட்டி முனிமா பாட்டி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
இளைஞர் பாசனுடைய தேவேந்திர இளைஞர் பாசனுடைய அன்பு தம்பி மாரி செல்வராஜ் அவர்கள் உங்களுடைய நம்முடைய கப்பல் சின்னத்துக்கு வாக்கு கேட்டு உரையாற்றுவார்கள்.
இப்படி முன்னால போய் நின்னா அந்த கப்பல் சின்னம் தெரியும். இப்படி வச்சுக்கிட்டு முன்னால போய் நின்னா கப்பல்
எனதருமை கீழக்கரந்தை தேவேந்திர குல சொந்தங்களே,
மறைச்சிரும்ல.
ஒரு 4 பேரை மறைச்சிடும்.
நாம் இத்தனை வருட காலமாக டிஎம்கே, ஏடிஎம்கே என பல்வேறு கட்சிகளுக்கு வாக்களித்திருப்போம்.
இன்று அக்கா தீபா வாண்டியார் மல்லத்தி அவர்கள் எனக்கு என் சமுதாய ஓட்டு மட்டும் போதும்னு நிக்கிறாங்க, நம்மளை நம்பி நிக்கிறாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய ஒரே கடமை எதுனா அவங்க சின்னம் கப்பல் சின்னத்துக்கு வாக்களிக்கணும். இப்பொழுது செந்தில் மல்லர் அவர்கள், சமூக நீதி போராளி அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் தங்கள் முன் உரையாற்றுவார்.
கீழக்கரந்தை வாழ் மள்ளர்குடி உறவுகளே, தேவேந்திர குல சொந்தங்களே, விளாத்திகுளம் தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, உங்களை இந்த மாலை பொழுதில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எந்த சாதியை அடையாளப்படுத்த விடாமல் இந்த சமூகத்தை இழிவுபடுத்தினார்களோ அதே சாதிய அடையாளத்தை தாங்கி பள்ளன் என்று வெளியில் சொல்ல முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்திய இந்த தமிழக சூழலுக்கு மத்தியில் மள்ளர் என்கிற அந்த இலக்கிய பெயரை ஏந்தி இயக்கம் கண்டு என்னுடைய பெயரையும் செந்தில் மள்ளர் என்கிற அடையாளத்தோடு அரசியலிலே பதிவு செய்து இந்த சமூகத்தை பண்படுத்துகிற, அரசியல் படுத்துகிற உங்களுடைய பிள்ளை நம்முடைய சகோதரி அக்கா தீபா வலண்டினா அவர்களுக்கு கப்பல் சின்னத்திலே வாக்குகள் சேகரிக்க வந்திருக்கிறோம். நீண்ட நெடிய பயணம், 15 ஆண்டுகளுக்கு பின் இந்த மண்ணில் மிதிக்க வேண்டிய ஒரு சூழல் எனக்கு வாய்த்திருக்கிறது. உங்களைப் போல ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து பல்கலைக்கழகத்தை துறந்து இந்த சமூகத்தினுடைய இழிவை போக்குவதற்காக மள்ளர் மீட்பு களம் கண்டு இன்றைக்கு அரசியலிலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளாக. என் அன்பான உறவுகளே, தேவேந்திரகுலம் என்றால் இந்திரகுலம், இந்திரகுலம் என்றால் வேந்தர்குலம், வேந்தர்குலம் என்றால் தமிழ் வேந்தர்களான சேர சோழ பாண்டியர் குலம் என்கிற வரலாற்றை எமது மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த வரலாற்றிற்கு தந்தையாக விளங்கக்கூடிய தேவ ஆசீர்வாதத்திற்கு நினைவகம் ஓட்டப்பிடார முப்புலிவெட்டிலே மண்ணிலே அமைத்து இந்த சமூகத்தினுடைய வரலாற்று பெருமையை உலகெங்கும் போற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களில் ஒருவன் உங்களுடைய சகோதரி தீபா வலண்டினாவுக்காக கப்பல் சின்னத்திலே இங்கே வாக்குகள் சேகரிக்க வந்திருக்கிறேன். சிகப்பு என்றால் போர் தொழில், பச்சை என்றால் பயிர் தொழில் என்று சிகப்பு பச்சை வண்ணக் கொடியை உருவாக்கிய தென்பாண்டி வேந்தர் தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து அவருடைய வரலாற்று புகழை உலகத்திற்கு பரப்புகிற பணியை 15 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய செந்தில் மள்ளர் இன்றைக்கு உங்களுடைய சகோதரி தீபா வலண்டினா அவர்களுக்கு வாக்குகள் சேகரிக்க இந்த மண்ணிற்கு வந்திருக்கிறேன்.
இந்த சமூகத்திற்கு யாராரையோ அரசியல் வழிகாட்டியாக காட்டிக் கொண்டிருந்த போது இந்த மண்ணின் மக்களுக்கு தமிழ் தேசிய தந்தை ஐயா பாவாணர் தான் இந்த சமூகத்தினுடைய அரசியல் வழிகாட்டி என்கிற அந்த அறிஞனை உயர்த்தி பிடித்து இந்த சமூகத்தை அரசியல் படுத்துகிற செந்தில் மள்ளர் அக்கா தீபா வலஞ்சினா அவர்களுக்காக வாக்குகள் சேகரிக்க வந்திருக்கிறேன். இந்த சமூகத்தை தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள், அரிஜன மக்கள், ஆதி திராவிட மக்கள் என்று கூவிக்கொண்டிருந்த அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே நாங்கள் அரிஜனங்கள் அல்ல, அரசகுல மல்லர்கள், நாங்கள் ஆதி திராவிடர் அல்ல, ஆண்டகுடி வேந்தர்கள், நாங்கள் தாழ்த்தப்பட்டவர் அல்ல, தமிழ் மண்ணின் மைந்தர்கள், நாங்கள் தலித்துகள் அல்ல, தமிழ்தாய் பெற்றெடுத்த தலைமக்கள் என்று 15 ஆண்டுகள் இந்த மண்ணிலே முழங்கி சமூக இழிவை போக்கி இன்றைக்கு என்னை அறிந்தவர்கள் அறியாதவர்கள் மத்தியிலும் உங்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஏறும் போரும் என்கிற அந்த சிம்பலை உருவாக்கியவன் உங்களிடத்திலே வாக்குகள் சேகரிக்க உரிமையோடு வந்திருக்கிறேன். தாழ்வு மனப்பான்மையை தகர்த்தெறிந்து தலைமை பண்பை வளர்த்தெடுக்கக்கூடிய அடிமை சிந்தனையை பிடுங்கி எறிந்து ஆளுமை சிந்தனையை விதைத்து வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கான ஒரு தலைமையை நிறுவுவதற்காக, அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை கட்டி எழுப்புவதற்கான ஒரு அறிவார்ந்த கூட்டத்தை கட்டமைத்து இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவன் உங்களிடத்திலே அக்கா தீபா வலண்டினா அவர்களுக்காக கப்பல் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். அன்பான உறவுகளே, கடந்த காலங்களில் எல்லாம் அதிமுக திமுக என்று கருணாநிதி ஜெயலலிதா தலைமையில் நடந்த அந்த திராவிட கட்சியின் ஆட்சியும் செய்த கேடுகளை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த சமூகம் எப்போது சமூகமாக திரளத் தொடங்கியது? நம்முடைய சமூக உரிமை போராளி இம்மானுவேல் சேகரன் 1957 களப்பலியான அந்த எழுச்சி தான் நமக்கு ஒரு முதல் எழுச்சியாக நமக்கு வித்திட்டது. அன்றையிலிருந்து காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இந்த சமூகத்தை ஏமாற்றுகிற, நம்மை மட்டுமல்ல நம்முடைய தலைவர்களையும் ஏமாற்றி நம்முடைய மக்களையும் முட்டாள்களாக்குற வேலையை இன்றைக்கு வரை செய்து வருகிறது என்பதை நாம் நன்றாகவே அறிவோம். ஆகவே இதையெல்லாம் புரிந்து கொண்டு 1995 அதிமுக ஜெயலலிதா தலைமையினோட அதிமுக கொடியங்குளம், காசிலிங்கபுரம், ஆலந்தா என்கிற 3 ஊர்களையும் சூறையாடி கொள்ளையடித்து நம்மை அவமானப்படுத்தினார்கள். இன்றைக்கு வரை அதற்கு நீதி கிடைக்கவில்லை. நாமும் நீதி கேட்டு போராடவில்லை. கொடியங்குளத்தை நாம் மறந்துவிட்டோம்.
அதற்கடுத்து கருணாநிதியுடைய ஆட்சி 1999 தாமிரபரணியிலே நம்முடைய உறவுகள் திட்டமிட்டு அவருடைய அரசியல் லாபத்திற்காக 17 பேர் அடித்து சாகடிக்கப்பட்டோம் தாமிரபரணி ஆற்றிலே. எத்தனை குடும்பங்கள் தெருவிலே நின்றது அந்த உறவுகளை இணைந்து. விக்னேஷ் என்கிற பச்சை குழந்தை, 1.5 வயசு குழந்தையை கழுத்தில் மிதித்து திருகி காவல்துறை தூக்கி எறிந்த காட்சி இன்றைக்கும் நம்மிடத்திலே இருக்கிறது. ஆகவே இத்தனை உறவுகளை இழந்த அந்த திமுகவுக்கான நம்முடைய வாக்குகளை இன்றைக்கும் நாம் செலுத்தப் போகிறோம். எண்ணி பார்க்க வேண்டும். பரமக்குடி மண்ணிலே 6 பேரை அநியாயமாக ஜெயலலிதாவுடைய அதிமுக ஆட்சி சுட்டுக் கொன்றது. இப்படியாக சொல்லிக் கொண்டே போகலாம். 89 போடி தேவாரம் கலவரத்தில் கண்டமனூர் காவல் நிலையத்திற்குள் வைத்து 5 பேர் பச்ச பிள்ளைகள், 10 படிக்கிற பிள்ளைகள் இருந்து 8 படிக்கிற ஒரு தேவி என்கிற பெண் ஒரு 5 பேரை வந்து திட்டமிட்டு சுட்டுக் கொன்றார்கள். கண்டமனூர், தேனி மாவட்டம் கண்டமனூர்ல கருணாநிதியுடைய ஆட்சியில. இப்படி ஜெயலலிதா ஆட்சியிலையும் கருணாநிதி ஆட்சியிலையும் அதிமுக திமுக என்கிற அந்த 2 கட்சிகளையும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் எந்த சமூகத்தின் மீதும் இது போன்ற அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்படவில்லை. தேவேந்திர குல மக்கள் அரசியலாக திரண்டுவிடக் கூடாது, இவர்களை அணிதிரள விடக்கூடாது, இவர்களை அமைப்பாக விடக்கூடாது என்பதற்காக நம்முடைய தலைவர்களையே காவு வாங்கி நாம் திரளுகிற போதெல்லாம் அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டு நம்மை அடித்தும் சுட்டும் தொடர்ந்து கொண்ட கருணாநிதியும் ஜெயலலிதாவும் செத்து தொலைந்த பின்பும் இந்த சமூகம் உதயசூரியனுக்கும் இரட்டை இலைக்கு சின்னத்துக்குத்தான் வாக்களிக்க வேண்டுமா? என் அன்பான மக்களை, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த நாட்டிலே கருணாநிதிக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள்? இந்த நாட்டிலே ஜெயலலிதாவுக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள்? இந்த மன்னரனும் தேவேந்திர குல வேளாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? 1 கோடி பேர் இருந்தும் இங்கே உணர்விழந்து உரிமை இழந்து உணர்ந்து கொண்டிருக்கிறோமே, என்றைக்கு உங்களுக்கு உணர்வு வரப்போகிறது? இமானுவேல் சேகரனை போல எத்தனை தலைவர்கள் இங்கே பிறந்து பிறந்து இழந்து மாண்டாலும் இந்த சமூகத்திற்கு மான உணர்ச்சி, இன உணர்ச்சி எப்போது வரப்போகிறதோ என்கிற ஏக்கத்தோடு உங்களை நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். அரசியல் பொறுக்கிகளைப் போல ஓட்டு பொறுக்குவதற்காக நாங்கள் மட்டும் வரவில்லை, இந்த சமூகத்தினுடைய நிலையை மாற்றுவதற்காக, தமிழக அரசியலை மாற்றி அமைப்பதற்காக. விளாத்திக்குளம் தொகுதி என்பது ஒரு பாலைவனம் போல இங்கே காட்சி அளிக்கிறது. கொள்ளைக்காரர்கள் மட்டுமே, எளிய மக்களுடைய சின்னம் உதயசூரியன், எளிய மக்களுடைய சின்னம் இரட்டை இலை, எளிய மக்களுடைய சின்னம் பரிசுப்பட்டி என்று ஏமாற்றுகிறார்களே, அது எளிய மக்களுடைய சின்னமா? என் அன்பான மக்களே, கொலைகாரர்களுடைய சின்னம் உதயசூரியன், கொலைகாரர்களுடைய சின்னம் இரட்டை இலை, கொலைகாரர்களுடைய சின்னம் பரிசுப்பெட்டி, கொள்ளைக்காரர்களுடைய சின்னம் பரிசுப்பெட்டி, கொள்ளைக்காரருடைய சின்னம் இரட்டை இலை, கொள்ளைக்காரருடைய சின்னம் உதயசூரியன். இவர்கள் நம்மை கொலை செய்து கொள்ளையடித்து, ஆற்று மணலை கொள்ளையடித்து, நம்முடைய நிலவளங்களை எல்லாம் கொள்ளையடித்து இன்றைக்கு தமிழ்நாடை பாலைவனமாக்கி நாசமாக்கி வேளாண் நிலத்தை அழித்து இன்றைக்கு குருதவல்லி விளைய முடியல, கம்மம்புல்லு விளையல, பணம் செத்து போச்சு, பதனி இறக்க விட மாட்டேங்கிறான். இன்றைக்கு டாஸ்மாக்கை திறந்து வச்சு சாராய ஆலையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதிமுக திமுக கட்சியினர். குடிக்க வைத்து இந்த குடியை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். 120 வயது வரை, 130 வயது வரை வாழ்ந்த இந்த சமூகம் இன்றைக்கு 50 வயது, 40 வயது, 60 வயதை தாண்ட முடியவில்லை. வாழ்வு அழிந்து கொண்டிருக்கிறது. உணவு முறையை ஒழித்து விட்டார்கள். சாராயத்தை கொடுத்த நம்முடைய இயற்கையான பதநீரை குடிக்க விடாமல், தாய்ப்பாலை குடிக்க விடாமல் கள்ளிப்பாலை ஊற்றுகிற கருணாநிதி ஜெயலலிதாவுடைய அரசுக்கா நீங்கள் வாக்களிக்கப் போகிறீர்கள்? எல்லாம் புரிந்து கொண்டு இந்த சமூகம் மிகப்பெரிய சமூகம், தேவேந்திர குல வேளாளர் என்கிற இந்த மல்லர் சமூகம் 1 கோடி பேர் தென் தமிழகத்திலே இருக்கிறோம். கருணாநிதிக்கு ஜெயலலிதாவுக்கு ஒரு லாரி கூட கிடையாது, ஒப்பாரி வச்சு அழுகிறதுக்கு ஆள் கிடையாது ஜெயலலிதாவுக்கு. அவர்களால் இந்த நாட்டை ஆள முடியும் என்றால் நம்மால் ஏன் ஆள முடியாது? விளாத்திகுளம் தொகுதி, விளாத்திகுளம் தொகுதி என்பது ஏதோ ரெட்டியார் சமூகத்திற்கான ஒரு தொகுதி போல ஒரு மாயையை கட்டமைத்திருக்கிறார்கள். என் அன்பான உறவுகளே, அது உண்மை அல்ல, அது உண்மை அல்ல. நீங்களே கணக்கெடுத்து பாருங்கள், உங்களுக்கு அந்த கணிப்பு தெரியும். அதுவும் தொகுதி வரையறைக்கு பிற்பாடு கோயில்பட்டி ஓட்டப்பிடாரம் மந்தையிலிருந்து இந்த விளாத்திகுளம் தொகுதி தொடங்குகிறது. விளாத்திகுளம் தொகுதியிலேயே அதிக வாக்காளர்கள் இருக்கக்கூடிய மக்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இங்கே ஒரு மாயையை கட்டமைத்து நாமே அரசியல் செய்ய முடியாது. இந்த சமூகத்திற்கு தன்னம்பிக்கையை இழக்க வைத்திருக்கிறார்கள். இவர்களை தாழ்ந்த சிந்தனைக்கு தள்ளி இருக்கிறார்கள். இதையெல்லாம் உடைத்து நொறுக்குவதற்காகத்தான் மல்லர் மீட்பு களம் இன்றைக்கு இந்த மண்ணிலே களம் கண்டிருக்கிறது. நீங்கள் மனது வைத்தால் அக்கா தீபா வலண்டினா அவர்களை கப்பல் சின்னத்திலே வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினராக ஆக்க முடியும். ஏனென்றால் இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய பலவீனத்தோடு இருக்கிறது. அதிமுக இரண்டாக உடைந்து அது அதிமுக இரட்டை சின்னத்திலும் இன்னொன்று பரிசுப்பட்ட சின்னத்திலும், அதிலிருந்து கடந்த சட்டமன்ற உறுப்பினர் செருப்பு சின்னத்தை தேர்ந்தெடுத்து இப்போ மூன்றாக அது நாசமாகி இருக்கிறது. இதோடு அதை நாம் அந்த கும்பலை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கப்பல் சின்னம். என் அன்பான உறவுகளே, இதையெல்லாம் புரிந்து கொண்டு நாங்கள் இங்கே பேசுகிறது உங்களுக்காக மட்டுமல்ல, இந்த தொகுதி முழுவதும் இந்த மக்கள், இந்த ஊர் மக்கள் நீங்கள் நினைத்தால் இந்த தொகுதி முழுவதும் இந்த செய்தியை ஓரிரு நாட்களில் இன்றைக்கு வலைத்தளம், சமூக வலைத்தளம் மூலமாக, வாட்ஸ்அப், பேஸ்புக் மூலமாக கொண்டு செல்ல முடியும். தன் மான உணர்ச்சியை, இன உணர்ச்சியை ஏற்படுத்தி கப்பல் சின்னத்திலே தேவேந்திர குல மக்கள் எல்லாம் முழுமையாக நின்று நீங்கள் வாக்களித்தால் உறுதியாக அதிமுக 3 அணியாக சிதறந்திருக்கிறது, திமுக பலவீனமாக இருக்கிறது. இதற்கிடையிலே நாம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு சகோதரி தீபா வலன்சினா அவர்களுக்கு கப்பல் சின்னத்திலே வாக்களித்து தேவேந்திரனுடைய குரல் சட்டமன்றத்திலே ஒலிப்பதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையை நீங்கள் வாழ வைக்க வேண்டும். தொடர்ச்சியாக இந்த சமூகத்தினுடைய உரிமைக்காக, பெருமைக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி வருகிறோம். இந்த சமூகத்தை அரிஜனன் என்றும் ஆதி திராவிடன் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் தலித் என்றும் சொல்லி வந்த அரசியல் கட்சிகளையும் பத்திரிகை ஊடகங்களையும் அடித்து நொறுக்கி, அதைவிட இந்த சமூக தலைவர்களே தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள் என்று சொல்லி வந்த அவல நிலை நேர்ந்த போது இந்த சமூகத்தை பாண்டியர் என்கிற சொல்ல வைத்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்கிற ஒரு புத்தகத்தின் மூலமாக அது தமிழக அரசால் தடை செய்யப்பட்டு என் மீது தேசத்துரோக வழக்கை சுமத்தி, என் மாமனார் மீதும் தேசத்துரோக வழக்கை சுமத்தி எங்களை ஜெயலலிதாவுடைய அரசு சிறைப்படுத்தியது. இத்தனை கொடுமைகளையும் தாண்டி தகர்த்து இன்றைக்கு பள்ளர்கள் பாண்டியர்கள் என்கிற வரலாற்றை நிலைநாட்டி பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கையை 15 ஆண்டுகளாக இந்த மண்ணிலே விதைத்து இன்றைக்கு பட்டியல் வெளியேற்றம் மக்கள் கருத்தாக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்காக 15 ஆண்டுகள் உங்களுக்காக உழைத்தவன் என்கிற உரிமையிலே சகோதரி தீபா வலண்டினா அவர்களுக்கு நான் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன். இங்கே உள்ள இளைஞர்கள், இன்றைக்கு சமூக வலைத்தளம் இருக்கிறது, உங்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று புரியும். நாம் இந்த தொகுதியில் மிக எண்ணிக்கை வலிமையோடு இருக்கிறோம். நாம் தான் இந்த தொகுதியிலே அதிகமாக வாக்குகள் உள்ள ஒரு சமூகமாக இருக்கிறோம். இதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு எதிரிக்கு அவன் ஜெயிச்சிருவானா இவன் ஜெயிச்சிருவானா, இதுவரைக்கும் என்ன நடந்தது, எவன் ஜெயிச்சாலும் நம்மளை வந்து ஏறெடுத்து பார்த்தானா? தேர்தலுக்கு வாக்கு கேட்ட வருவான். 50 ஆண்டுகளாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்து எவனும் வரமாட்டான். எதிரிகள் அவர்களெல்லாம் எதிரிகள், கொள்ளைக்காரர்கள், கொலைகாரர்கள். அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நீங்கள் வாக்களித்து எங்களை போன்ற இளைய தலைமுறையை ஊக்கப்படுத்துவதை தவறிவிடக் கூடாது. ஆகவே மல்லர்களுடைய வாக்கு மல்லர்களுக்குத்தான், மல்லர்களுடைய வாக்கு மாற்றானுக்கு இல்லை. எவனாவது நமக்கு ஒரு ஓட்டு போட்டுவானா? எந்த ஊர்லயாவது போய் நான் அக்கா தீபாவை கூட்டு போய் வேற சாதிக்காண்ட ஓட்டு கேட்ட முடியுமா? கேட்டா விட்டுருவானா? இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும் என் அன்பான உறவுகளே. ஆகவே இந்த வலியோடு நான் உங்களிடத்திலே வாக்குகள் சேகரிக்கிறேன். தொடர்ந்து இந்த சமூகத்தினுடைய உரிமைக்காக, பெருமைக்காக வாழ்நாள் முழுதும் உண்மையாக நின்று உழைப்பேன். நான் எனக்காக மட்டும் வரவில்லை, இந்த சமூகத்தினுடைய மக்களை அரசியல்படுத்த வேண்டும், இளைஞர்களை அரசியல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். பெண்கள் அரசியலாகாமல் இந்த சமூகம் அரசியலாகாது. பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அக்கா சகோதரி தீபா வலண்டினா அவர்களை உங்கள் முன் நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறோம். ஆகவே இதை போல அக்கா தீபாவை போல பல 20-30 சட்டமன்ற உறுப்பினர்களை நம்மால் பெற முடியும். அவ்வளவு எண்ணிக்கை வலிமையோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் நாம். வன்னியர்கள் இன்றைக்கு 7 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள். அதை போல நாம் நினைத்தாலும் 7 நாடாளுமன்ற உறுப்பினர்களை, 20-30 சட்டமன்ற உறுப்பினர்களை பெறக்கூடிய மக்கள் வலிமை நமக்கு இருக்கிறது. அனாதையாக இருக்கக்கூடிய கருணாநிதியும் ஜெயலலிதாவும் அரசியலிலே நம்மை அனாதையாக்கி இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த குடும்ப அரசியல், அந்த கொள்ளை அரசியல், அந்த நாசகர அரசியலை நாம் அழிக்க வேண்டும். திராவிட கட்சிகளை நாம் ஒழித்து கட்ட வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும். தமிழர் ஆட்சியை, உண்மையான தமிழர்களான இந்த மல்லர்களுடைய ஆட்சியை, சேர சோழ பாண்டியர் ஆட்சியை இந்த மண்ணில் மீண்டும் நிறுவுவதற்கு நீங்கள் கப்பல் சின்னத்திலே வாக்களித்து வழிகாட்ட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உங்களிடத்திலே மன்றாடி கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க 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 வாழ்க.
சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, மருத நில தலைவன், மருத நில தலைவன்.
வாழ்க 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 வாழ்க.
தீபா மல்லத்தி அவர்கள் உங்கள் முன் உரையாடுவார்.
எவ்வளோ நேரம் கழிச்சு? பரவாயில்ல. அவர் 500 கொடுத்தாரு.
அன்பார்ந்த உறவுகளே,
அவர் 500 கொடுத்தாரு. 500.
தம்பி செந்தில் மல்லருடைய வீச்சான உரையின் முன்னால் இன்னும் நான் உங்களிடம் தனிப்பட்ட முறையில் எனக்கு கப்பல் சின்னத்தில் வாக்களிங்கள் என்று கேட்க வேண்டிய ஒரு தேவையே இல்லை என்று நினைக்கிறேன். ஆனாலும் கூட என்னுடைய கடமை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை உங்களுடைய சகோதரியாகிய அன்பு சகோதரியாகிய எனக்கு கப்பல் சின்னத்திலே வாக்களித்து என்னை அமோக வெற்றி பெற செய்து விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவாக்கி என்னை சட்டமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள்.
என்ன திடீர்னு டென்ஷன் ஆயிட்டாரு, திடீர்னு டென்ஷன் ஆயிட்டாரு.
உங்களின் குரலாய் என் குரல் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியிலேயே ஒலிக்கும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய அன்பான இந்த வரவேற்புக்கு எனது மனமார்ந்த நன்றியை மல்லர் மீட்பு களத்தின் சார்பிலும் என் சார்பிலும் தம்பி செந்தில் மல்லர் அவர்களின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நாம் தேவேந்திரன் ஓட்டு தேவேந்திரர்களுக்கு, நம் அனைத்து ஓட்டும் அக்கா தீபா மல்லத்தி அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்வோம். இதே நம் உறுதி. நமது சின்னம் கப்பல் சின்னம். நன்றி.
நமது சின்னம், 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 நமது சின்னம் கப்பல் சின்னம், கப்பல் சின்னம் நம் மக்கள் சின்னம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை கப்பல் சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் சின்னம் கப்பல் சின்னம்.
வெற்றியின் சின்னம் கப்பல் சின்னம்.
உங்கள் வெற்றி வேட்பாளர் தீபா வலண்டினா மள்ளத்தியார்.
விளாத்திக்குளம் மண்ணிற்கும் மக்களுக்குமான சின்னம் கப்பல் சின்னம்.
விளாத்திகுளம் தொகுதி வளம் பெற, மக்கள் நலன் பெற வாக்களிக்க வேண்டிய சின்னம் கப்பல் சின்னம்.
நமது வெற்றி வேட்பாளர் தீபா வலண்டினா மள்ளத்தியார்.
மணல் கொள்ளையை தடுத்திட, நீர்வளத்தை காத்திட.